அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இப்போ நான் சொல்ல போகின்ற இந்த பரிகாரம் வந்து தீபாவளி அன்று செய்யலாம். அன்றைய தினம் செய்ய முடியல அப்படின்னா, ஏன்னா அன்றைய தினம் தீபாவளி அன்று நிறைய பரிகாரங்கள் நானே சொல்லியிருக்கிறேன். நிறைய வேலைகள் இருக்கும். சிலர் வந்து ஊருக்கெல்லாம் போயிருப்பாங்க, அங்கெல்லாம் செய்ய முடியாது. அப்படி இருக்கின்ற பட்சத்தில் அமாவாசை கழித்து வருகின்ற முதல் வெள்ளிக்கிழமை இந்த பரிகாரத்தை செய்யலாம். நான் ஏன் இதை இப்போ சொல்கிறேன் அப்படின்னா, நாளைய தினம் வெள்ளிக்கிழமையாக இருக்குது. அமாவாசை கழித்து வருகின்ற முதல் வெள்ளிக்கிழமை ஆஷாட நவராத்திரியாகவும் இருக்குது. வாராகி அன்னை வந்து மகாலட்சுமி ஸ்வரூபமாகவும் நமக்கு காட்சி தராங்க. அதனால் நாளைய தினம் இதை ஆரம்பம் செய்வது சிறப்பு. இப்போ நான் சொல்ல போகின்ற இந்த விஷயங்களை ரொம்ப உன்னிப்பாக கவனிச்சுட்டு வாங்க. இதில் வந்து ரெண்டு ஸ்லோகங்கள் இருக்குது. இது எதற்கு பயன்படும் அப்படின்னா, ரொம்ப சில தோழிகள் வந்து இந்த வார்த்தையை பயன்படுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இருந்த போதிலும் இதை சொல்லி சொன்னாதான் வந்து இந்த பரிகாரமே சொல்ல முடியும். அதனால் ரொம்ப தரித்திரத்தினால நாங்கள் வந்து கஷ்டப்படுறோம். எந்த அளவுக்கு தரித்திரம் அப்படின்னா, ஒரு வேளை சாப்பிடுவதற்கு அந்த பொருட்கள் வாங்குவதற்கு கூட பணம் இல்லை அப்படின்னு சொல்லுகின்றவர்கள், மற்றபடி எனக்கு வந்து நிறைய பணம் வேணும் அப்படின்னு சொல்லுகின்றவர்கள், எங்கள் வீடு சுபிக்ஷமாக இருக்கணும், கையில் எப்பொழுதும் பணம் இருக்கணும் அப்படின்னு சொல்லுகின்ற அனைவரும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஆனால் படிக்க தெரிந்தவர்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம், தெரியாதவர்கள் போட்டு கேட்கலாம். நாளைய தினம் இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படின்றத சொல்லிட்டு இதை தொடர்ந்து எப்படி செய்யணும் அப்படின்றதையும் சொல்கிறேன். ரொம்ப சக்தி மிக்க பரிகாரம், கைமேல் பலன் தருகின்ற பரிகாரம். நூற்றுக்கு ஆயிரம் சதவீதம் இந்த பரிகாரம் பலனை கொடுக்கக்கூடியது. தாரித்ர துக்க தகன சிவ ஸ்தோத்திரம் அப்படின்னு இருக்குது. நம்முடைய சேனல்லையே பல முறை நான் சொல்லியிருக்கிறேன். தாரித்ர துக்க தகன சிவ ஸ்தோத்திரம். ஸ்தோத்திர நிதி அப்படின்ற ஆப் இருக்குது. கூகுளுக்கு போயிட்டு ஸ்தோத்திர நிதி அப்படின்னு நாம் டைப் பண்ணோம் அப்படின்னா வரும். அந்த இடத்துல வந்து நாம் எந்த ஸ்லோகங்கள் வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம். அங்கே போயிட்டு நீங்கள் டைப் பண்ணுங்கள். முடிந்தால், என்னால் முடிந்தால் நான் இந்த ஸ்லோகத்தை வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து கூகுளில் வந்து டெக்ஸ்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். தாரித்ர துக்க தகன சிவ ஸ்தோத்திரம். இந்த ஒரு ஸ்லோகம் அரச மரத்தடியில் படிக்கின்ற ஒரு வீடியோ, இதெல்லாம் கூட நான் உங்களுக்கு நிறைய முறை சொல்லியிருக்கிறேன். அந்த ஒரு ஸ்லோகத்தை நாளைய தினம் மாலை நேரத்தில் மகாலட்சுமி தாயார்கிட்ட விளக்கு ஏற்றி முடிச்சுட்டு இதை வந்து இருபத்தி ஓரு முறை சொல்லணும். கொஞ்சம் நேரம் அதிகமாகும், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஒரு மணி நேரம் நம்ம தனியாக, ஏன்னா நான் இன்றைய தினமே சொல்கிறேன், அதற்கு ஏற்றாற் போல் நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. நாளைய தினம் செய்ய முடியல அப்படின்னா எந்த அமாவாசையாக இருந்தாலும் அதற்கு கழித்து வருகின்ற வெள்ளிக்கிழமை அன்றைய தினம்தான் இதை வந்து துவங்கணும். அதனால் இருபத்தி ஓரு முறை தாரித்ர துக்க தகன சிவஸ்தோத்திரத்தை படிங்க. அடுத்து வந்து மகாலட்சுமி அஷ்டகம், அதை வந்து இருபத்தி ஓரு முறை வந்து படிங்க. அதாவது நமஸ்தே அஸ்து மகாமாயே ஸ்ரீபீட்டே சுரபூஜிதே சங்கு சக்கர கதா அஸ்தே மகாலட்சுமி நமஸ்துதே, இந்த மாதிரி மகாலட்சுமி அஷ்டகம் வரும். இதை வந்து இருபத்தி ஓரு முறை வந்து படிங்க நாளைய தினம். அவ்வளவுதான். நாளைய தினம் மாலை நேரத்தில் விளக்கு ஏற்றி முடிச்சுட்டு மகாலட்சுமி தாயாருக்கு ஏதாவது புஷ்பத்தை சமர்ப்பணம் பண்ணிவிட்டு இதை வந்து இருபத்தி ஒரு முறை இருபத்தி ஒரு முறை படித்து முடிச்சுடுங்க. அத்தோட பரிகாரம் முடிஞ்சு போச்சு. மறுநாள் சனிக்கிழமையில் இருந்து என்ன செய்யணும் அப்படின்னா இருபத்தி ஓரு நாட்கள், அதாவது சனிக்கிழமையில் இருந்து இருபத்தி ஓரு நாட்கள் கணக்கு பண்ணிக்கணும். பண்ணிட்டு ஒரு முறை தாரித்ர துக்க தகன சிவஸ்தோத்திரம் ஒரு முறையும் மகாலட்சுமி அஷ்டகத்தை ஒரு முறையும் இருபத்தி ஓரு நாட்கள் படிக்கணும். அப்போது இந்த இருபத்தி ஓரு நாள் பூஜையும் முடிஞ்சிடுச்சு. அதற்கு பிறகு என்ன செய்யணும் அப்படின்னா ஒவ்வொரு திங்கக்கிழமையும் தாரித்ர துக்க தகன சிவஸ்தோத்திரத்தையும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மகாலட்சுமி அஷ்டகத்தையும் பாராயணம் செய்யணும். உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மறுபடியும் நான் சொல்கிறேன். நாளைய தினம் வந்து என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டால், நாளைய தினம் வந்து இருபத்தி ஓரு முறை தாரித்ர துக்க தகன சிவஸ்தோத்திரம் படிங்க. அதே மாதிரி இருபத்தி ஓரு முறை லக்ஷ்மி அஷ்டகத்தை படிங்க. நமஸ்தே அஸ்து மகாமாயே அப்படின்னு துவங்கும். படித்து முடிச்சுட்டு நீங்கள் வந்து பூஜையை முடித்து கொள்ளலாம். மகாலட்சுமி தாயாருக்கு ஹாரதி காட்டி நைவேத்தியமெல்லாம் வைக்கலாம். அதோட நாளைய தின பூஜை முடிஞ்சு போச்சு. சனிக்கிழமை அன்று ஆரம்பம் செய்து தொடர்ந்து இருபத்தி ஓரு நாட்கள், இது ஒரு முறை அது ஒரு முறை, ஒரே ஒரு முறை தான். நாளைக்கு மட்டும்தான் இருபத்தி ஒரு முறை. ஒரு முறை ஒரு முறை வந்து அதாவது மகாலட்சுமி அஷ்டகம் இருபத்தி ஓரு முறை, அந்த சிவஸ்தோத்திரத்தையும் ஒரு முறை வந்து, அதாவது இருபத்தி ஒன்று கிடையாது, ஒரு முறை தான் படிக்கணும். எப்போ? சனிக்கிழமையிலிருந்து சிவஸ்தோத்திரம் ஒரு முறை, மகாலட்சுமி அஷ்டகம் ஒரு முறை படிக்கணும். இப்படியாக இருபத்தி ஓரு நாட்களும் ஒரு ஒரு முறை காலையோ மாலையோ படித்து முடிச்சிடுங்க. பெண்களுக்கு இடையூறு வந்தால் அந்த நாளை விட்டுடுங்க, ஐந்தாவது நாளிலிருந்து துவங்கலாம். அதோட முடிஞ்சு போச்சு. அந்த இருபத்தி ஓரு நாள் கழித்து அடுத்து வருகின்ற வெள்ளிக்கிழமை, அடுத்து வருகின்ற சனிக்கிழமை மட்டும்தான். வெள்ளிக்கிழமை அன்றோ மகாலட்சுமி அஷ்டகம், திங்கட்கிழமையோ சிவஸ்தோத்திரம் படிக்கணும். அவ்வளவுதான். ரெண்டுத்தையும் சேர்த்து படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. திங்கட்கிழமை ஈஸ்வரருக்கு உண்டான ஸ்லோகமும் வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாருக்கு உண்டான ஸ்லோகத்தையும் படிக்கணும். இந்த மாதிரி திங்கட்கிழமை வெள்ளிக்கிழமை எத்தனை முறை வந்து அதாவது எத்தனை நாட்கள் படிக்கணும் அப்படின்னா ஒரு வருட காலம். அதாவது அடுத்த வருடம் இந்த ஆஷாட நவராத்திரியில் வருகின்ற முதல் வெள்ளிக்கிழமை வரை நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா கையில் எப்பொழுதும் பணம் இருந்து கொண்டே இருக்கும். ஏதாவது ஒரு தர்மமான வழியில் பணம் என்பது வரும். உங்கள் வீட்டுக்காருக்கு இன்க்ரிமெண்ட் கிடைக்கலாம், வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கலாம், உங்களுக்கு வேலை கிடைக்கலாம். இத்தனை நாள் நீங்கள் வீட்டில் இருந்தீங்க, நல்ல பிஸ்னஸ் பண்ணணும், வேலைக்கு போகணும் அப்படின்னு நினச்சிங்க, குடும்ப சூழ்நிலை சரியில்லை அப்படின்னா இதை படிக்கும்போது சூழ்நிலைகளெல்லாம் சரியாகி வேலை கிடைக்கும். பணம் வருவதற்கு உண்டான பல வழிகள் என்பது இந்த ஒரு ஸ்லோகத்தின் மூலமாக உங்களுக்கு ஏற்படும் நிதர்சனமான உண்மை. கண்டிப்பாக நாளைய தினம் மட்டும் ஒரு ஒரு மணி நேரம் செலவழித்து நாம் படிச்சிட்டோம் அப்படின்னா ஒரு வருட காலம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். நம்பி படித்து பாருங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். அந்த அளவுக்கு இந்த தாரித்ர துக்க தகன சிவஸ்தோத்திரம் மற்றும் மகாலட்சுமி அஷ்டகம் இந்த பாராயணம் செய்கின்ற இந்த பூஜை கிரமம் என்பது மிகவும் சக்தி வாய்ந்தது. இதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பண்ணீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும், அதில் சந்தேகம் கிடையாது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோவை லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். ஒரு ஐந்து பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு அற்புதமான பதிவில் மறுபடியும் நான் விரைவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம். ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர. ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.